Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணை என் தலையில் ஒரு இடியை போடப் போகிறேன் என்று பயந்து விடாதே. உன்னை பற்றிய ஒரு செய்தியை உன் துணையிடம் சொல்லப் போகிறேன். தலை தெறிக்க உன்னை தேடி ஓடி வரச் செய்யப் போகிறேன். அப்படி என்ன சொல்லப் போகிறேன் என்பதை பொறுமையோடு கேள். எங்கு இருக்கிறாய் என்று கூட அக்கறை இல்லாமல் உன்னை விட்டு தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய சந்தோஷத்தையும் பெரிதாக நினைத்திருக்கும் துணையின் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கின்றது தெரியுமா? எத்தனை காலமானாலும் நீ உன் துணைக்காக காத்திருப்பாய் என்றும், உன் துணையின் மீது வைத்து அன்பு என்றும் குறையாது என்றும், உன் துணையின் மனதில் அழுத்தம் திருத்தமாக இருக்கும் எண்ணம்தான் இப்போது அலட்சியத்தோடு உன்னை விட்டு விலகி இருக்கவும் செய்கிறது. நான் சொல்வது புரிகிறதா? கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று நீ காத்திருப்பாய் என்று அலட்சியம் எத்தனை காலம் தேடிச் சென்றாலும் நீ அவருக்காக காத்திருப்பாய் என்று உன் மீது நம்பிக்கை வைத்ததில் தவறு இல்லை. என் அன்பு குழந்தையே, நீயும் அப்படித்தான் காத்திருக்கின்றாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதை வைத்துக்கொண்டு உன் மீது அலட்சியம் வரக்கூடாது அல்லவா? உன்னை தன்னந்தனியே விட்டு உன்னை இப்படி தவிக்க விடுவது தவறல்லவா? அதற்காகத்தான் இப்போது உன் துணையின் தலையில் ஒரு பெரிதான இடியை தூக்கி போடப் போகின்றேன். அதை தாங்க முடியாத உன் துணை அந்த நிமிடமே தலை தெறிக்க உன்னை தேடி ஓடி வரப்போகின்றார். இது எல்லாம் நடக்காது என்று நினைக்கின்றாயா? உன் சாயப்பாவை நினைத்தால் எத்தனை பெரிய காரியமாக இருந்தாலும் நடத்தி முடிப்பேன் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? எத்தனை எளிதில் இந்த காரியத்தை நான் நடத்தி முடிக்கப் போகின்றேன் பார். அப்போது நீ என்னை புரிந்து கொள்வாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, நாளை இது நடக்கும். அப்படி உன் துணையிடம் நான் சொல்ல போகும் காரியம் உனக்கும் வேறு ஒரு உறவுக்கும் திருமணம் என்று சொல்லப் போகின்றேன். உன் மனதில் அந்த உறவை இடம் பிடித்து விட்டது. உயிருக்கு உயிராக நீங்கள் இருவரும் இருந்து திருமண வாழ்க்கையில் இணையப் போகிறீர்கள் என்று ஒரு இடியை தூக்கி தலையில் போடப் போகின்றேன். அதை கேட்ட நிமிடத்தில் தலை தெறிக்க ஓடி வந்து உன்னை நேருக்கு நேர் சந்திக்கப் போகிறார். இத்தனை காலத்திற்கு பிறகு இது சத்தியமாக இது நடந்தே தீரும். இதை சத்தியமாக நான் நடக்க வைப்பேன். நடந்த பிறகு நீ என்னை நம்பு. நம்பி எனக்கு நீ நன்றி சொன்னால் போதும். அதுவரை நம்பிக்கையோடு சாயப்பா செய்து தருவார் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கானவற்றை எல்லாவற்றையும் நான் செய்து தருகின்றேன். என்ன செய்தாலாவது உன் துணையை உன்னோடு நான் சேர்ப்பேன் என்பது சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு காத்திரு. நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என்று உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி.